கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா வெற்றி முழக்கம். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டினத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. எபிரேயர் பதினொன்னு முப்பது. யோசுவாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் போது எரிகோவின் மதில்கள் எவ்வாறு விழுந்தன என்பதை குறித்து நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள கூடாமல் இருக்கக்கூடும். அம்மதில்கள் விழுந்தது தங்கள் ஆயுதங்களை பிடித்து கொண்டு முன் நடந்த மனிதர் நிமித்தமாகவோ அல்லது எக்காளங்களை ஊதி பெட்டியை சுமந்து சென்ற ஆசாரிகளின் நிமித்தமாகவோ அல்லது இஸ்ரவேலர் அலங்கத்தை சுற்றி ஏழு நாட்கள் நடந்ததினாலோ அல்ல, அல்லது அவர்கள் முடிவாக ஆர்ப்பரித்ததினாலோ கூட அல்ல. அதற்கான காரணம் மேற்காணும் வசனத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் விழுந்தது. அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் இருந்திராவிடில், யோசுவா ஆறு ரெண்டிலிருந்து ஐந்து, வார்த்தையின் மேல் விசுவாசம் இருந்திராவிடில் அவர்கள் மதில்களை சுற்றி வந்திருக்கவோ அல்லது ஆர்ப்பரித்திருக்கவோ மாட்டார்கள். விசுவாசத்தினாலேயே அவர்கள் இவைகள் எல்லாவற்றையும் செய்தார்கள். அப்பொழுது தேவன் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். எரிகோவின் மதில்களை ஜெயிக்க கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்த ஆயுதம் விசுவாசம் என்னும் ஆயுதமே ஆகும். பூமியிலும் பூமியின் கீழும் அதற்கு எதிரான யாதொரு ஆயுதமும் இல்லை. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளதாயிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பத்து நாலு. இந்நாட்களிலும் கூட சத்துருவின் அரண்களை நிர்மூலமாக்க நமக்கு அந்த பலமுள்ள விசுவாசம் அவசியம். கர்த்தர் தேசத்தில் வல்லமையான காரியங்களை செய்ய விரும்பும் போது தேவ ஜனங்களை அச்சுறுத்தி மிரட்டும்படி பிசாசானவன் சில எரிகோவின் மதில்களை எழுப்பக்கூடும். சத்துருவின் தந்திரங்களினால் நாம் அசைந்து போக கூடாது. விசுவாசத்தினால் நாம் ஜெயத்வனி முழக்க வேண்டும். கானான் அப்படிப்பட்ட ஜனங்களுக்கே உரியது. அப்பெரிய மதில்களில் ஒரு கீறல் கூட தென்படாதிருந்தும் அவர்கள் எரிகோவின் மதில்களை சுற்றி ஆறு நாட்கள் நடந்தார்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். ஏழு ஏழாம் நாளில் அவர்கள் ஏழு முறை நடந்தார்கள். இவ்வாறு அவர்கள் ஏழாவது நாளில் மட்டுமே மொத்தத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து மதில்கள் நடந்ததினால் மிகவும் அதிகமாக களை ஓய்ந்திருக்க கூடும். ஒருவேளை ஆர்ப்பரிப்பதற்கு அவர்களில் யாதொரு பலனும் இல்லாமல் இருந்திருக்க கூடும். அவர்களுக்கு விசுவாசம் இருந்திராவிடில் சந்தேகம் அவர்களில் பெருகி அவர்கள் இந்த ஏழு நாட்களும் நாம் இத்தனை முறை நடந்தது மதில்களில் ஒரு கீறலை கூட உண்டாக்கவில்லையே, இப்பொழுது நாம் சரீரத்தில் மிகவும் பலவீனராயிருக்கும் போது ஆர்ப்பரிப்பதினால் அது அம்மதில்களில் எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்று எண்ணி இருந்திருக்க கூடும். அவர்களுடைய விசுவாசம் எல்லா தடைகளையும் வென்றது. அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் நமக்கு தேசத்தை தந்திருக்கிறார். நாம் அதை விசுவாசத்தினால் கண்டு வெற்றி முழக்கமிடுவோமாக. விசுவாசிக்கிறவர்களில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர்கள் மூலமாகவும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.